ஆள பிறந்தவன் நீதானே, அடிமையாகலாமா? ஜெயிக்க பிறந்தவன் நீதானே, தோற்று போகலாமா?
ஒரு இடத்துல நமக்கு ஒரு நிமிஷம் நம்மளை நிக்க வைக்கிறாருன்னா கூட அதுக்கு ஒரு நோக்கம். There is a purpose. அல்ல கர்த்தர் நல்ல. அப்ப நீங்க கவனிங்க, இப்படி வெற்றியின் சிந்தை, சாத்தானின் கிரியைகளை முறியடிக்கிற சிந்தை, சோம்பல்களை, அசதிகளை, தூக்கங்களை நிர்மூலமாக்குகிற சிந்தையும் பேச்சும் செயலும் நமக்கு உண்டாகட்டும். கர்த்தரை தேடுகிற வாழ்க்கை, அதை போல ஒரு மேன்மையான வாழ்க்கை வேறு ஒன்றுமில்லை. அப்ப சொல்றாரு பாருங்க, அதனாலதான் சொல்றாரு, கர்த்தர் எப்படிப்பட்டவராய் இருக்கிறாரு? உமக்கு நிகரான தேவரீருக்கு நிகரானவர் இல்லை, உம்மை தவிர வேறு தேவனும் இல்லை. அடுத்த மூச்சு, அடுத்த வார்த்தை என்ன சொல்றாரு? உமது ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு நிகரான ஜனமும் உண்டோ? இல்லையே. எல்லாம் சொல்லுங்க, என் தேவன் பெரியவர், என் ஆண்டவர் இயேசுக்கு நிகரான தெய்வம் இல்லை. இயேசுவை விசுவாசிக்கிற எனக்கு நிகரானவர் இல்லை. விசுவாசித்து சொன்னீங்களா? எனக்கு நிகரானவர் இல்லை. என் ஆண்டவர் இயேசுவை நான் விசுவாசி. அதான் பவுல் சொல்றாரு, என்னை பலப்படுத்துகிற இயேசு கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு. இயேசு உங்களை பலப்படுத்துகிறாரா? எப்படிதான் பலப்படுத்துவார்? சத்திய வேத தியானம், வேத ஆராய்ச்சி, ஜெபம், ஆராதனை, பாவ அறிக்கை, இதெல்லாம் தான் உங்களை வந்து மேன்மைப்படுத்தும். சபை, உமது கர்த்தாவே, உம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு நிகரான ஜனமும் உண்டோ? உண்டோ? இதுதாங்க தேவன் செய்யறது. தேவன் பெரியவர்னா அப்ப அவரை விசுவாசிக்கிற ஜனங்கள் என்ன பா ஓ பா ஓ ஒரு ஐயோ பாவம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அப்பாரு. என்னையெல்லாம் சின்ன பிள்ளையில அப்படித்தான் சொன்னாங்க. அம்மா அப்பா இறந்து போயிட்டதுனால பாவம் அனாதை அப்படின்னாங்க, பாவம். என்றைக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நான் ஏற்றுக்கொண்டு பைபிளை கையில தூக்கி ஏற்றுக்கொண்டேனோ, என்னையா இவ்வளவு ஆச்சரியமா பண்றான் தாளு, எப்படி படிக்கிறான், கலக்கிறா பிள்ளைய. இந்த மாதிரி வார்த்தைகளை தான் கேட்டிருக்கிறேன். என்றைக்கு என் ஆண்டவர் இயேசுவின் சத்திய வேதத்தை கரத்திலே தூக்கி இருதயத்துக்கு கொண்டு போய் கீழ்ப்படிய ஆரம்பித்தேனோ, என் ஆண்டவர் இயேசுவை ஏற்றுக்கொண்டேனோ, அன்னையிலிருந்து பார்த்தீங்கன்னா என் படிப்பு அத்தனையிலையும் universities, so first second, either first or second, அவ்வளோதான். அது மட்டும் இல்லை, ஏதாவது விளையாட போனாலும் சரி, ஒரு ப்ரோக்ராம் பண்ணாலும் சரி, எங்கேனாலும் சரி, எல்லாவற்றிலையும் ஆண்டவர் பெஸ்டா நிறுத்த. ஏன்னா நம்ம சின்சியரா சீரியஸா அதை நல்லா ஜெபத்தோட ஆயத்தம் பண்ணி பிளான் பண்ணி இந்த காரியங்களை செய்யும் போது எல்லாவற்றிலும் ஆண்டவர் பெஸ்ட் என்கிற காரியத்தை தான். ஏன் என் தேவனுக்கு நிகரான தேவனும் இல்லை, அப்படின்னா தேவனுடைய பிள்ளையா இருக்கிற எனக்கு நிகரானவரும் இல்லை. இப்படிப்பட்ட விசுவாசம் ஒவ்வொரு தேவ ஜனங்களுக்கும் வரணும். அதுக்கு சாட்சியாக வாழ்ந்து காட்டணும். ஹல்லேலூயா. இங்க பாருங்க.
என் வாழ்வில் செய்தீரே, ஏராளமாய் நன்றி சொல்வேன். அத்தனையும் நினைத்து நினைத்து நான் துதிப்பேன், ஆண்டவரை போற்றுவேன்.